வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே அரசு பேருந்தில் பயணித்த இளம்பெண்ணை தாக்கிய அரசு பேருந்து நடத்துனரால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த சுரண்டை பகுதியில் இயங்கி வரும் பிரபல தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருபவர் சாந்தி. இவர் இன்று காலை சாம்பவர் வடகரை பேருந்து நிலையத்திலிருந்து சுரண்டைக்கு மருத்துவமனை பணி நிமித்தமாக தென்காசி முதல் இடையர் தவணை வரை செல்லும் அரசு போக்குவரத்து கழக பெண்கள் இலவச பேருந்து தடம் எண் 5 அரசு பேருந்து பதிவெண் TN 72 N 1699 கொண்ட தென்காசியிலிருந்து இலத்தூர், ஆய்க்குடி, சாம்பவர் வடகரை, சுரண்டை, இடையர்தவணை வரை செல்லும் இந்த அரசு பேருந்தில் தனது தாயாருடன் தனியார் மருத்துவமனை செவிலியர் சாந்தி என்ற இளம்பெண் பயணம் செய்தபோது அரசு போக்குவரத்து கழக பேருந்து நடத்துனராக பணியில் இருந்த ரவிசுந்தர் என்பவர் இளம்பெண் சாந்தி மீது உரசியபடி சாய்ந்துள்ளார். இதனை தட்டி கேட்ட செவிலியர் சாந்தியை நடத்துனர் ரவிசுந்தர் தகாத வார்த்தைகளால் அவதூறாக பேசியுள்ளார். இதனை செவிலியர் சாந்தி தனது செல்போனில் படம் பிடித்துள்ளார். அதனை கண்ட நடத்துனர் ரவிசுந்தர் செவிலியரான இளம்பெண் சாந்தியை முகத்தில் ஓங்கி பலமாக தாக்கி செல்போனை பறிக்க முயன்றுள்ளார். நடத்துனர் ரவிசுந்தர் தாக்கியதில் செவிலியர் சாந்திக்கு வாய் பகுதியில் இரத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆவேசமும் அதிர்ச்சியும் அடைந்த செவிலியர் சாந்தி மற்றும் அவரது தாயார் உடனடியாக அருகே உள்ள சுரண்டை காவல் நிலையத்தில் அரசு போக்குவரத்து கழக பேருந்து நடத்துனர் ரவிசுந்தர் மீது புகார் மனு அளித்தனர். சுரண்டை காவல்துறையினர் புகார் பெற்றுக்கொண்டு இச்சம்பவம் பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு பேருந்தில் நடத்துனர் இளம்பெண்ணை தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
எனது பெயர் பான்சி சைலஜா. நான் சுரண்டை தனியார் மருத்துவமனையில் வேலை பார்க்கிறேன். நான் பணிக்கு செல்லும்போது காலையில் 5ஆம் நம்பர் பேருந்தில் கண்டக்டர் ரவி சுந்தர் அவர் எனது மேலே சாய்ந்ததற்கு நான் தட்டி கேட்டதற்கு தகாத வார்த்தைகள் என்னை பேசி என் கையை முறித்து என் கன்னத்தில் அடித்து இதை தட்டி கேட்ட எனது தாயாரையும் தகாத வார்த்தையில் பேசி அவரையும் கையால் அடித்து அவரை ரொம்ப துன்புறுத்தி பேசி தகாத ஸ்டாப் வருவதற்கு முன்னே பாதியிலே எங்களை இறக்கிவிட்டு போங்கன்னு சொன்னார். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி காவல்துறையினர் கேட்டுக்கொள்கிறேன்.
டிக்கெட் உள்ள இருந்தா எவ்வளவு எட்டி எட்டி கேட்க வேண்டியிருக்குங்க.
பேச்சா குறைங்க. சரி, எல்லாம் இருக்குமா? ஒரு கூட்ட நாட்டத்துக்குள்ள எல்லாம் இருக்கும். பேச்சா ரெண்டு பேருமே.